வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பீன்ஸோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பீன்ஸில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன வந்து வளங்கள், அதாவது பீன்ஸில் என்னென்ன சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா செம்பு, ஃபோலிக் அமிலம், இரும்பு, மெக்னீசியம், வைட்டமின் பி சிக்ஸ் அப்படின்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இப்போ நம்ம பீன்ஸ் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நோயிலேருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா beans நம்ம சாப்பிட்டுட்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை நீங்கள் ஒரு அரை கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொழுப்பை வந்து குறைக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரத்த சர்க்கரையை குறைக்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கலாம். எடையை வந்து கட்டுப்படுத்துகிறது. இந்த நன்மைகள் அனைத்தும் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து அளிக்குங்க. ஆமாங்க, நம்மளுக்கு வந்து உள்ளுறுப்புகள் எல்லாமே நல்லா இருந்துச்சுனாலே நம்ம வந்து சூப்பராக வந்து நல்லா வந்து நீண்ட நாள் வந்து இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அமெரிக்கா அதெல்லாம் வந்து நிறைய பேர் நூற்றி அஞ்சு வயசு, நூற்றம்பது வயசு வரைக்கும் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பீன்ஸ்லாம் வந்து பர்கரு, அப்புறம் சாலட்டு அப்படின்னு நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து beans சாப்பிட்டா வயிறு உப்புசமாயிடுது, வாய்வு அதிகமாகிடுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எதனாலன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நார்ச்சத்து வந்து அதில் ஏகப்பட்டது இருக்குங்க. அதனால் நம்மளோட உடம்பு வந்து நார்ச்சத்து அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து beans சாப்பிட்டா வாய்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் கொஞ்சம் அப்படின்னு சேர்த்துட்டே வந்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை ஏற்றுக்கும். அப்புறம் பீன்ஸில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக நிறைய வந்து வகைகள் இருக்குங்க. ஒரு ஒரு ஊருக்கு வந்து பீன்ஸோட கலர், அப்புறம் வந்து அதோட வந்து நிறம்லாம் மாறும். இந்த மாதிரி நிறைய வந்து வகைகள் இருக்குது. beans வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பொரியல், அப்புறம் வந்து குழம்புல போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து காரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இது மாதிரி இது மாதிரி வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த beans சாப்பிட்றது வந்து அலுப்பு தெரியாது. நம்மளுக்கு தேவையான நார்ச்சத்தும் கிடைக்கும். இதனால் பல நன்மைகள் நம்ம உடம்புல வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து வாரத்தில் மூன்று முறை வந்து beans எடுத்துக்குங்க. ரொம்ப வந்து செரிக்கலை, வாய்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு முறையாவது எடுத்துங்க. உங்களுக்கு நார்ச்சத்து கரெக்டாக இருந்தாலே உங்கள் உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக இருக்கும். வாழ்க வளமுடன்.